ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் அறுபது. அயம் வை சர்வ யக்ஞாக்ய சர்வ விரதம் இதி ஸ்மிருதம் தபஹ சாரம் இதம் பத்ரே தானம் ச ஈஸ்வர தர்ப்பணம். டிரான்ஸ்லேஷன். இந்த பயோவிரதம் சர்வ யக்ஞம் என்றும் அறியப்படுகிறது. அதாவது இந்த யாகத்தை செய்வதன் மூலமாக மற்றெல்லா யாகங்களையும் ஒருவர் தானாகவே செய்துவிட முடியும். அனைத்து சமய சடங்குகளிலும் இதுவே மிகச்சிறந்ததாக அங்கீகரிக்கப்படுகிறது. நற்பண்புகளை கொண்ட பெண்ணே, எல்லா தவங்களுக்கும் இதுவே சாராம்சம். இதுவே தானம் கொடுப்பதற்கும் பரம ஆளுநரை திருப்திப்படுத்துவதற்கும் உரிய முறையாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன அடிகளை பாதி பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். விஷ்ணுவை ஆராதிக்கும் இந்த பயோவிரத முறையானது மிக நீண்ட காலத்திற்கு முன்பே கஷ்யப முனிவரால் அவரது மனைவிக்கு ஸ்வர்கலோகங்களில் தெளிவாக விளக்கப்பட்டது. அதே முறை இப்போதும் பூமியில் பின்பற்ற தகுந்ததாக உள்ளது. குறிப்பாக இந்த கலியுகத்துக்கேற்ற நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விஷ்ணு ஆலயங்களை ராதாகிருஷ்ணர், ஜெகநாதர், பலராமர், சீதாராமர், கௌரநித்தாய் முதலான ஆலயங்களை திறப்பதுவே கிருஷ்ண பக்தி இயக்கத்தால் ஏற்கப்பட்டுள்ள முறையாகும். இத்தகைய விஷ்ணு ஆலயங்களில் வரையறுக்கப்பட்ட வழிபாட்டு முறைகளை பின்பற்றி பகவானை வழிபடுவதானது இங்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ள பயோவிரத சடங்கை நிறைவேற்றுவதற்கு சமமானதாகும். பயோவிரத சடங்கு வளர்பிறையின் முதல் நாளிலிருந்து பதிமூன்றாம் நாள் வரை செய்யப்படுகிறது. ஆனால் எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் ஒவ்வொரு ஆலயங்களிலும் பகவான் விஷ்ணு இருபத்தி நான்கு மணி நேரமும் வழிபடப்படுகிறார். கீர்த்தனம், ஹரே கிருஷ்ண மகா மந்திர ஜபம், பகவான் விஷ்ணுவிற்கு அறுசுவை உணவுகளை படைத்தல் மற்றும் இந்த பிரசாதத்தை வைஷ்ணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் விநியோகித்தல் முதலானவை மேற்கண்ட வழிபாட்டு முறையில் அடங்கும்.
இவை அங்கீகரிக்கப்பட்ட செயல்களாகும். கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்கள் இக்கொள்கைகளை பின்பற்றுவார்களாயின் பயோவிரதத்தினால் விளையும் அதே பலனை அவர்களும் அடைவார்கள். இவ்வாறாக யாகம் இயற்றுதல், தானம் கொடுத்தல், விரதங்களை அனுஷ்டித்தல் மற்றும் தவங்களை மேற்கொள்ளுதல் முதலான இந்த எல்லா மங்கள காரியங்களின் சாராம்சமும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை இயக்கத்தில் அடங்கியுள்ளன. இந்த இயக்கத்தின் உறுப்பினர்கள் உடனடியாகவும் உண்மையாகவும் ஏற்கனவே சிபாரிசு செய்யப்பட்டுள்ள இந்த முறையை பின்பற்ற வேண்டும். யாகம் பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்கென உள்ளதாகும். யக்ஞைக சங்கீர்த்தன பிராயர் யஜந்தி ஹி சுமேதசக. அதாவது கலியுகத்தில் புத்திசாலிகளாக இருப்பவர்கள் சங்கீர்த்தன யாகத்தை செய்கின்றனர். இதுவே மேற்கூறிய பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். இந்த முறையை ஒருவர் நேர்மையாக பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் அறுபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.